காவடி சுமந்து காடு மலை கடந்து கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா என்று மயிலேறி வந்த உன்னை காண மலையேறி வந்து நின்றேன். அர்ச்சனை சீட்டு 5 ரூபாய் என்றார். கட்டணம் செலுத்த கடம்பன் என்ன காட்சி பொருளா என்றேன். காவி கொடியசைத்து அது எங்கள் கட்சி பொருள் என்றார். கோபுரம் வணங்க ஒரு கூட்டம், கொடிமரம் வணங்க ஒரு கூட்டம், கோபுரம் வணங்க ஒரு கூட்டம், கொடிமரம் வணங்க ஒரு கூட்டம், உண்டியலை வணங்க ஒரு கூட்டம், பூசாரியை வணங்க ஒரு கூட்டம். அர்ச்சனைக்காக இறைவனின் முன்னால் கையேந்தி நிற்பவன் பாவி. அர்ச்சனைக்காக இறைவனின் முன்னால் கையேந்தி நிற்பவன் பாவி. தட்சணைக்காக பக்தனுக்கு முன்னால் தட்டேந்தி நிற்பவன் சாமி. விளங்கிடுமா இந்த பூமி? குன்றின் மேல் நின்று குறவள்ளியை மணந்து, குன்றின் மேல் நின்று குறவள்ளியை மணந்து எம் குலம் காத்த குறிஞ்சி நில தலைவன், தமிழ் குடும்பங்களின் இறைவன், வேலேந்தி நின்று வேதனை தீர்த்த வேலவனே, தேனும் தினைமாவும் திகட்டி போனதா? இல்லை புளியோதரையும் பொங்கலும் தான் உனக்கு பிடித்து போனதா? அன்னை தமிழுக்கு அரியணை இல்லை, அழகு தமிழில் அர்ச்சனை இல்லை. அன்னை தமிழுக்கு அரியணை இல்லை, அழகு தமிழில் அர்ச்சனை இல்லை. கோவணத்துடன் நின்றாலும் உனக்கு பிரச்சனை இல்லை. குடியிருந்த இடமெல்லாம் குவாரிகள் ஆட்சி. முருகானி குடியிருந்த இடமெல்லாம் குவாரிகள் ஆட்சி. காட்டு வளங்கள் எல்லாம் காணாமல் போச்சு. ஆறில்லை, ஆறில் நீர் இல்லை, ஆறில்லை, ஆறில் நீர் இல்லை. அரிதாரம் பூசியவனைப் போல் அவதாரம் வேறில்லை. இங்கே திரையரங்கில் பிறக்கின்றான் தலைவன், திரையரங்கில் பிறக்கின்றான் தலைவன். அவனை திரைமறைவில் இயக்குகிறான் கயவன். கட்சி கொடி பிடித்தோம், கயவரை துணை கழித்தோம். கட்சி கொடி பிடித்தோம், கயவரை துணை கழித்தோம். மிச்சம் ஏதும் இல்லாமல் விட்டு தீர்த்து விட்டான், எங்களை வீதியிலே நிறுத்திவிட்டான். சாதி கொடி பிடித்து ஓடி திரிந்தோம், என்று தொப்புள் கொடி உறவை தேடி திரிகிறோம். மரபணு மாற்றம் என்பது விதைகளுக்குத்தான் என்றிருந்தோம். ஆனால் விந்தணுக்களும் சண்டைக்கு வரும் என்று நாம் கனவிலும் நினைக்கவில்லை.
காத்திருக்கிறதா குட்டி புலிகளின் கூட்டம் காத்திருக்கிறது. எம் இனத்தையும் இந்த நிலத்தையும் எம் மொழியையும் கொன்று புதைத்த ஆரியத்தையும் சிங்களத்தையும் திராவிடத்தையும் கொன்று புதைக்காமல் ஓய மாட்டோம், கொண்ட கொள்கையில் ஒரு நாளும் சாய மாட்டோம் என்று களமாடி கொண்டிருக்கிற என் அன்பு உறவுகளுக்கும் தம்பிமார்களுக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் அடுத்த தலைமுறை புரட்சியாளர்களுக்கும் வணக்கம். இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. ஆம் என் அன்பு உறவுகளே, இது மற்றும் ஒரு கட்சி அல்ல. ஆறு செத்தால் என்ன, அருவி செத்தால் என்ன, கோழி செத்தால் என்ன, குருவி செத்தால் என்ன, தேன் பூச்சி செத்தால் என்ன, வண்ணத்து பூச்சி செத்தால் என்ன, வண்டினங்கள் செத்தால் என்ன, வனவிலங்குகள் செத்தால் என்ன என்று எதை பற்றியுமே கவலைப்படாத அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் இவையெல்லாம் செத்து போனால் நீயும் செத்து போவாய் என்று கற்பிப்பதற்கு ஒரு அரசியல் கட்சி இந்த மண்ணிற்கு தேவைப்படுகிறது. அதுதான் நாம் தமிழர் கட்சி. இந்த இயற்கை மரங்கள் வெட்டப்படுவதை பற்றியோ, கனிம வளங்கள் கொள்ளை போவதை பற்றியோ, மலைகள் உடைக்கப்படுவதை பற்றியோ, இந்த இயற்கை வளங்கள் களவு போவதை பற்றியோ எதை பற்றியுமே கவலைப்படாமல் இவைகளையெல்லாம் பணம் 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 என்று பார்க்கிற அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் இந்த ஆறுகளும் அருவிகளும் ஏரிகளும் குளங்களும் இயற்கை வளங்களும் வெறும் பணமல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நலமாகவும் பலமாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு இயற்கை நமக்களித்த வரம் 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 என்று கற்பிப்பதற்கு ஒரு கட்சி தேவைப்படுகிறது. அதுதான் நாம் தமிழர் கட்சி. அதுதான் நாம் தமிழர் கட்சி. ஊழல் ஊழல் எங்கு பேசினாலும் நாம் தமிழர் கட்சி தவிர, அது அதிமுகவாக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட ஊழல் அவன் ஒரு பட்டியல் வச்சிருக்கான். திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்க ஆட்சி காலத்தில் இதை பத்தி உங்களுக்கு தெரியாதா, நீங்க செய்த ஊழல் பட்டியல் வச்சிருக்கிறான். இது இந்த ஊழல் எல்லாம் எங்கிருந்து வந்தது? இந்த மலைகளை உடைத்து ஆறுகளை அழித்து ஏரி குளங்களை அழித்து வந்ததுதான். என் அன்பு உறவுகளை, ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணில் இயற்கை வளங்களை பற்றி பேசுவதற்கோ, இந்த நீர்நிலைகளை பற்றி பேசுவதற்கோ, இந்த மரங்களை பாதுகாப்பதற்கோ, இந்த காட்டு விலங்குகளை பாதுகாப்பதற்கோ, இந்த ஆரி குளங்களை ஆறுகளையும் ஏரிகளையும் குளங்களையும் குட்டைகளையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கோ ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். இது எல்லாம் அழித்துவிட்டு நாம் எப்படி வாழப்போகிறோம்? இது இளமை, இந்த இயற்கை வளங்கள் நமக்கானதா? நமக்கானதா? இது அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கானது இல்லையா? இதை அழித்து தின்பதை ஒரு தொழிலாக கொண்டிருக்கிறது. கேட்டா திராவிட மண், இது திராவிடர் மண், இது அண்ணா மண், இது பெரியார் மண். எது அண்ணா மண்?
ஆந்திராவிலே அணைகளை கட்டுவதற்கும் தடுப்பணைகளை கட்டுவதற்கும் கடத்தப்பட்ட இந்த அண்ணா மண், பெரியார் மண், கேரளாவிலே அணைகளை கட்டுவதற்கும் தடுப்பணைகளை கட்டுவதற்கும் கொண்டு செல்லப்பட்ட இந்த அண்ணா மண், பெரியார் மண், திராவிடர் மண், கர்நாடகாவிற்கு அணைகளை கட்டுவதற்கும் தடுப்பணைகளை கட்டுவதற்கும் விற்பனை செய்யப்பட்ட இந்த அண்ணா மண், பெரியார் மண், திராவிடர் மண் தமிழர்களிடத்தில் அணைகளை கட்டுவதற்கும் தடுப்பணைகளை கட்டுவதற்கும் பயன்படுத்தப்படாமலே போய்விட்டது. அதற்கான காரணம் என்ன? காரணம் என்ன? இங்கே அணைகளையும் அணைகளையும் அணைக்கட்டுகளையும் நீர்த்தேக்கங்களையும் கட்டியளிப்பது கக்கன் மண்ணும் காமராஜர் மண்ணும் தானே தவிர அண்ணா மண்ணோ பெரியார் மண்ணோ அல்ல. அவன் தான் கட்டி எழுப்பினான். ஆனால் அதை பாதுகாப்பதற்கு கூட நாம் இந்த ஆட்சியாளர்கள் எந்த வழிவகையும் செய்யவில்லை. ஆறு இல்லை என்றால் நீர் இல்லை, நீர் இல்லை என்றால் சோறு இல்லை, வயிறு இல்லை. ஆறில் இருந்து நீர், நீரில் இருந்து சோறு, சோறில் இருந்து வயிறு, வயிறில் இருந்து உயிர். இது அடிப்படை விதி. இந்த அடிப்படை உண்மை கூட தெரியாமல் நாம் எப்படி வாழப்போகிறோம்? இந்த இயற்கை வளங்களை பற்றி பாதுகாக்காமல், இந்த இயற்கையை பாதுகாக்காமல் வெறும் பணம் பணம் என்று போடுகிற அரசியல் கட்சிகள் எப்படி நமக்கானதை செய்யும்? எப்படி செய்யும்? ஒரு இனம் அடிமை பெற்று கிடக்கின்ற ஒரு இனம் பெருமை பெற்று வாழ வேண்டும் என்றால் வரலாற்றில் இருந்துதான் மேலளித்துக் கொள்ள வேண்டும் என்கிறார். வரலாற்றிலிருந்துதான் மேலளித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் நமக்கான வரலாறு எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது? எல்லாம் புராண கோயில்களில் இருக்கிறது, இலக்கியங்களில் தான் வரலாறு இருக்கிறது. நமக்கு வரலாற்றை கூட நாம் எழுதி வைப்பதற்கு ஒரு அருகதையற்றவர்களாக மாறி போனோம். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வானோடு முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ் குடி என்று உலகமெங்கும் புகழ் பரப்பி வாழ்ந்த ஒரு இனம் தன் இனத்திலே தன் இனத்திற்கான அரசியல் அதிகாரங்களை நிறுவுவதற்கான ஒரு நிலப்பரப்பை கூட இந்த மண்ணில் தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் போனதன் காரணம் என்ன? காரணம் என்ன? அடர்ந்த காடுகளிலே வெறும் ஒலிகளை மட்டுமே எழுப்பி திரிந்து கொண்டிருந்த இந்த மனித இனத்திற்கு ஒரு மொழி எழுப்பி கொடுத்து பேச கற்றுக் கொடுத்த ஓர் இனம் நம் தமிழினம். ஆனால் அந்த இனத்திற்கு தன் இனத்திலே தன் இனத்திற்கான ஒரு தலைவனை தன் இனத்திலே தேர்வு செய்து கொள்ள கூட முடியாமல் போனதற்கான காரணம் என்ன? மானம் காக்க மரவுரி தந்தது, மானிடம் போற்று மருத்துவம் தந்தது, கூடி வாழ குடில்கள் தந்தது, கும்பிட்டு விழ கோபுரம் தந்தது, புலிக்கொடி ஏந்தி போரிட சென்றது, வாழேந்தி சென்று செங்கோலேந்தி ஆண்டது என்று உலகமெங்கும் புகழ்பரப்பி வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள் தன் அக்கா தங்கைகளின் ஆடைகளை களைந்து அம்மனமாக நிறுத்தி இது குண்டா, இது வெடிக்குமா என்ற போது அவன் ஆண்மை திமிரனை அறுத்து எறியாமல் அடங்கி கிடந்ததற்கான காரணம் என்ன? காரணம் என்ன?
மானமும் வீரமும் உயிரென வாழ்ந்த ஒரு இனம் சாதியும் மதமும் பெரிதென வாழ்ந்ததுதான். அதனால்தான் சாதி மத உணர்வுகளையும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற பாகுபாடுகளையும் புறந்தள்ளிவிட்டு நாம் தமிழர் என்கிற ஒற்றை சொல்லிலே நாம் அனைவரும் ஒன்றாக கூடி நிற்கிறோம். அதற்கான அவசியமும் தேவையும் நமக்கு இருக்கிறது. இல்லைன்னா முடிச்சு விட்டுருவான், முடிச்சு விட்டுருவான் நம்மள. வரலாற்றிலிருந்து மீண்டு எழ வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. கேட்டா யார் தமிழர்கள்? தமிழர்கள் என்றால் யார் தமிழர்கள்? எவனை கேட்டால் யார் தமிழர்கள், யார் தமிழர்கள், யார் தமிழர்கள், யார் தமிழர், யார் திராவிடர்கள்? திருப்பி கேள்வி பதிலே சொல்ல மாட்டான். யார் திராவிடர்கள்? கல்யாணத்துக்கு போனா இந்த கல்யாணம் தான் திராவிட மாடல். இப்போ உங்க திராவிடர்கள் சொல்லிட்டு தான் இப்ப திராவிட மாடலுக்கு வந்துட்டா. நீ ரோட்டுக்கு போனேன்னு வச்சுக்க, நீ எல்லாம் ரோட்டுல வேட்டி கட்டிட்டு நடக்கிறீங்கன்னா அதுதான் திராவிட மாடல். கல்யாணத்துக்கு போனா இந்த கல்யாணம் தான் திராவிட மாடல். காது குத்துக்கு போனீங்கன்னா இந்த காது குத்து தான் திராவிட மாடல். எல்லாம் திராவிட மாடல். கக்கூசுக்கு போனா அதுதான் கக்கூசு தான் திராவிட மாடல்னு சொல்லிடுவாங்க. திராவிட மாடல் என்பது என் அன்பு உறவுகளே, அது வேற ஒன்றும் இல்லை. இது பழைய கருணாநிதி மாடல் தான் இப்ப திராவிட மாடல். சும்மா பெயிண்டிங் மட்டும் பார்த்து ஓட விட்டுருக்காங்க, அவ்வளவுதான். பழைய கருணாநிதி மாடல் தான் இப்ப திராவிட மாடலா ஓடிட்டு இருக்கு. என்றைக்கு நீதி கட்சியாக இருந்த நீதி கட்சி நிதி கட்சியாக மாறியதோ அதன் பிறகுதான் இந்த வண்டிக்கு பேர் திராவிட மாடல். ஏன்னா இது அங்கதான் ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் தான் திராவிட மாடலா வண்டி ஓடிட்டு இருக்கு. திராவிடம் என்பது வேறொன்று அல்ல என் அன்பு உறவுகளே, வேற ஒன்றும் இல்லை. கருணாநிதி மாடல் தான் திராவிட மாடல். இந்த மண்ணில் ஒரு கோயில்கள் கட்டப்பட்ட போது பாருங்க, நாம கோயில்கள் கட்டப்பட்ட போது நாம் தமிழர்கள், கோயில்களில் குடமுழுக்கப்பட்ட போது நாம் தமிழர்கள், கோயில்களில் வழிபாடு நடத்தப்பட்ட போதும் நாம் தமிழர்கள், கோயிலை கட்டியதும் நாம் தமிழர்கள். ஆனால் என்றைக்கு நீ தாழ்ந்த சாதி இழி சாதி கோயிலுக்குள்ளே வராதே என்று சொன்னார்களோ அன்றையிலிருந்து நாம் இந்துக்கள். எப்படி வழிபாட்டு தலத்திலிருந்து நாம் வெளியேறிய போது நாம் இந்துக்கள் ஆனோமோ அதே போல் அரசியல் அதிகாரத்தில் இருந்து வெளியேறிய போது நாம் திராவிடர்கள் ஆகிவிட்டோம். திராவிடம் என்பது வேறொன்றும் அல்ல என் அன்பு உறவுகளே. தமிழன் வாக்கை பறிப்பதற்கும் தமிழ் வாழ்க்கையை தமிழரின் வாக்கை பறிப்பதற்கும் வரலாற்றை சிதைப்பதற்கும் வந்ததுதான் திராவிடம். திராவிடம் என்பது வேறொன்றும் இல்லை, வேறொன்றுமே இல்லை. தமிழனின் வாக்கை பறிப்பதற்கும் அவர்கள் வரலாற்றை சிதைப்பதற்கும் திராவிடம் என்பது பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல், அவ்வளவுதான். தமிழர்களா யாருன்னு கேட்பானே, தமிழர்கள்னா யார் கேட்கிறா இல்லையா? நீ சொல்லு, தைரியமா சொல்லு. அன்று அடர்ந்த காடுகளிலே வெறும் மொழிகளை மட்டுமே எழுப்பி திரிந்து கொண்டிருந்த இந்த மனித இனத்திற்கு பேச கற்றுக் கொடுத்த இனம் எங்கள் தமிழினம். நாங்கள் தமிழர்கள்.
தன் எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்காக வெறும் கோடுகளையும் குறியீடுகளை மட்டுமே பயன்படுத்தி வந்த இனத்திற்கு எழுத்துக்களை கொடுத்து கருத்துக்களை விதைப்பதற்கு கற்பித்துக் கொடுத்த நாங்கள் தமிழர்கள். சொல்லு, நாங்கள் தமிழர்கள். தன் முன்னோர்களையும் முதிய அநாதை இல்லங்களும் முதியோர் இல்லங்களும் இல்லாத ஊரில்லை என்றாகிவிட்ட இன்றைய நாகரிக உலகிலே எங்கள் முன்னோர்களையும் முதியோர்களையும் குலதெய்வங்களாக வழிபட்டு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அவர்களை குலதெய்வங்களாக அடையாளப்படுத்தியவர்கள் நாங்கள் தமிழர்கள். கண்தானம், ரத்த தானம், கண்தானம், ரத்த தானம், உடல் தானம் என்று இன்று உடல் தானம் செய்து கொண்டிருக்கிற இன்றைய நாகரிக உலகில் கூட அடுத்தவருக்கு அறிவு தானம் செய்தவர்கள் நாம் தமிழர்கள். நாங்கள் தமிழர்கள். எங்களுக்கான உரிமையை தர மறுப்பவனுக்கும் கூட மொழிதானம் செய்தவர்கள் நாங்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட ஒரு இனத்தில் பிறந்த நாம் இன்று ஆள்வதற்கு ஒரு தலைவன் இல்லாமல் தருதலைகளாக நின்று கொண்டிருக்கிறோம். பேசும்போது பேசுவானே, பேசுறான். நம்மகிட்டே திராவிட மாடல் நீங்கள திராவிடர்கள் திராவிடர்கள் சொல்றாங்க. ஏன் நாம் தமிழர்கள் என்பதை நாம் மறந்து விட்டோம். அதனால் நம்மை அவன் திராவிடர்களாக அடையாளப்படுத்திட்டான். என்றைக்கு நாம் தமிழர்கள் அல்ல, நாம் திராவிடர்கள் அல்ல, தமிழர்கள் என்று உணர்ந்து விட்டோமோ அன்றைக்கு திராவிடம் என்பது மறைந்து விடும். நீ ஒண்ணுமே செய்ய வேணாம், நீ தமிழர் என்கிற உணர்வு கொள், அது போதும். வேற ஒண்ணும் தேவையில்லை, வேற ஒண்ணும் தேவையில்லை. நாங்க விட்டுட்டு இப்ப பேசுவாங்க, என்ன பேசுவாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியும் சீமானும் சீமானின் தம்பிகளும் தம்பி தங்கைகளும் எப்போது பேசினாலும் இலங்கை தமிழர்களை பற்றி பேசுவார்கள், ஈழத் தமிழர்களை பற்றி பேசுவார்கள் என்று பேசுவார்கள். தமிழர்கள் என்றாலே அவர்கள் தமிழர்கள் தான். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே என்று எங்கள் முன்னவர்கள் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு செத்தாலும் தமிழன் தமிழனே. அதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். தமிழன் எங்கு தமிழன் என்றாலே அவன் தமிழன் தான். அதுல அமெரிக்கா தமிழன், ரஷ்யா தமிழன், சிங்கப்பூர் தமிழன், மலேசியா தமிழன், கனடா தமிழன் கிடையாது. அவன் தமிழன் தமிழன் தான். பிறக்கும் போது மட்டுமல்ல, அவன் சாகும் போதும் தமிழன் தான். தமிழனின் வலியை பற்றி பேசாமல் என்ன எப்ப பேசினாலும் இலங்கை தமிழர்கள், ஈழ தமிழர், தமிழன் அவன் தமிழன் தானே. தமிழ் நிலத்தையும் இந்த தமிழர்களின் வலியை பற்றி பேசாமல், அவன் மொழியை பற்றி பேசாமல், அவன் வாழ்க்கையை பற்றி பேசாமல், வரலாறை பற்றி பேசாமல், அவன் வறுமையை பற்றி பேசாமல், அவன் பெருமையை பற்றி பேசாமல் எதை பற்றி பேசுவது?
இந்த நிலம் வாழ வேண்டும், இந்த இனம் வாழ வேண்டும், இந்த மொழி வாழ வேண்டும், இந்த மண் வாழ வேண்டும், இந்த மண்ணின் மக்கள் வாழ வேண்டும். பசி பஞ்சம் பட்டினி என்கிற வார்த்தைகள் இந்த இனத்தில் இல்லை, வறுமை ஏழ்மை கொடுமைகள் என் இனத்தில் இல்லை என்கிற ஒரு கனவு தேசமாக என் தமிழர் தேசம் மாற வேண்டும் என்கிற ஒரு பெரும் கனவு கொண்டிருக்கிற தலைவன் எதை பற்றி பேசுவார்? எதை பற்றி பேசுவார்? உனக்கு மாசம் 1000 ரூபாய் காசு தரேன், நீ எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுவானா? உனக்கு மிக்சி தரேன், எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுவானா? உனக்கு கிரைண்டர் வாங்கி தரேன், உனக்கு கொலுசு வாங்கி தரேன், எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுவானா? எதை சொல்லுவான்? மிக்சி வாங்கி தர்றது, குக்கர் வாங்கி தர்றது, கிரைண்டர் வாங்கி தர்றது தான் புருஷன் ஒருத்தர் இருக்கானே, அப்புறம் இது அரசன். அவனுக்கு என்ன வேலை? புடுங்குற வேலையா? ஒரு பொண்டாட்டிக்கு கிரைண்டர் கூட வாங்கி தர மாட்டானா? மிக்சி வாங்கி தர மாட்டானா? அதெல்லாம் பார்த்தா வேண்டிய மிக்சி வேணுமா, கிரைண்டர் வேணுமா, வண்ண தொலைக்காட்சி பெட்டி வேணுமா, நாங்க லோன் தரோம், 0% வட்டியில தரேன்னு சொல்லி ஊரு பூரா கடன் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கானே. எங்களுக்கு தேவையானதை நாங்க வாங்கிக்க மாட்டோமா? இங்க தேவை என்ன? தேவை என்ன? அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி, அந்த கல்விக்கேற்ற வேலை, அந்த வேலைக்கேற்ற ஊதியம், அந்த ஊதியத்தை கொண்டு ஒரு பெருமை மிக்க வாழ்வு. இதை தருவதற்கு வக்கற்ற அரசு. நாங்க சொல்லுகிறோம், நான் 1000 ரூபாய் உனக்கு நான் 1000 ரூபாய் காசு தரேன், நீ 10,000 ரூபாய்க்கு ஒரு வேலையை கொடு போதும் எங்களுக்கு. ஒரு 10,000 ரூபாய் மாசான பெண்கள் வீட்டிலே இருந்து வேலை செய்யற மாதிரி ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துல ஒரு வேலையை கொடு, ஒரு 1000 ரூபாய் நீ குப்பையில போடு. எதுக்கு எங்களுக்கு இந்த 1000 ரூபாய்? ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வீட்டில இருந்த பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாதா? அதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். ஆடு மாடு மேய்ப்பது அரசு பணி, வேளாண்மை செய்வது அரசு பணி. ஆடு மாடு மேய்த்தலையும் வேளாண்மை செய்வதையும் அரசு பணியாக மாற்றிவிட்டால் படித்தவர் படிக்காதவர் என்று அனைவருக்கும் வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்பது எங்களின் அடுத்த வேலை. அதுதான் எங்க வேலை. அதை விட்டுட்டு நாங்க 1000 ரூபாய் கொடுக்குறோம், கொலுசுக்கு காசு கொடுக்குறோம், பெக்கர் கொடுக்குறோம், தேர்தல் வந்து 500 கொடுக்குறோம், 1000 கொடுக்குறோம், தேர்தலுக்கு கொடுத்துருவேன். வருஷத்துல ஒரு நாள் தேர்தல் வருது, மீதி நாள் யார் கொடுப்பா? அப்ப நாங்க கையேந்திட்டே நிக்கணும். வருஷம் முறை இந்த இனம் பசியும் பஞ்சனிமாவே இருக்கணும். பாருங்களேன், 130 கோடி மக்கள் தொகை, 130 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தில் 80 கோடி பேர் ஏழைகள். அதிலும் 25 கோடி பேரில் இருந்து 30 கோடி பேர் வரை இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள் என்பதை இந்த தேசம் பெருமையோடு பதிவு செய்கிறது. ஆனால் அடுத்த 5 ஆண்டுகளில் என் தேசத்தின் ஒருவன் கூட இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்ல மாட்டான் என்கிற உத்தரவாதம் தருவதற்கு ஒரு கட்சி இருக்கிறதா? ஒரு திட்டம் இருக்கிறதா? ஒரு தலைவன் இருக்கிறானா?
இருக்கிறானா? ஆனால் தேர்தல் வந்து, ஆனால் தீபாவளி வந்து விட்டது, 500 கோடிக்கு மது விற்பனை செய்ய வேண்டும் திட்டம் இருக்கிறது. பொங்கல் வந்து விட்டது, ஒரு 600 கோடிக்கு மது விற்பனை செய்ய வேண்டும் திட்டம் இருக்கிறது. சென்ற ஆண்டு ஆட்சி அவர்கள் ஆண்டு போது 1.5 லட்சம் பெண்களின் தாலியை அறுத்திருக்கிறார்கள். அடுத்த 5 ஆண்டுகளில் இன்னும் 1.5 லட்சம் பெண்களின் தாலியை அறுப்பதற்கு திட்டம் இருக்கிறது. ஆனால் படித்தவனுக்கு வேலையும் பசித்தவனுக்கு உணவும் கொடுப்பதற்கு திட்டம் இருக்கிறதா? அதற்கு ஒரு தலைவன் இருக்கிறதா? கட்சி இருக்கிறதா? இல்லை. அதற்கு அதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு ஒரு தலைவனாக இந்த மண்ணில் இருக்கிறானா? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர எவனாச்சும் இருக்கிறானா? என் அன்பு உறவுகளே, மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த மறவர் கூட்டம் வாழ்ந்த நிலம் இந்த நிலம். ஆனால் போரடித்த களங்களை எல்லாம் வெறும் போராட்ட களங்களாக மாற்றி நிறுத்திவிட்டு தமிழை வாழ வைப்போம், தமிழர்களை வாழ வைப்போம் என்றால் எப்படி வாழ வைப்ப? வழிபாட்டில் மொழி இல்லை, வழக்காட்டில் மொழி இல்லை, தமிழ்நாட்டில் தமிழ் கற்றால் சாப்பாட்டிற்கு வழி இல்லை என்கிற இழி நிலையில் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு தமிழை வாழ வைப்போம், தமிழர்களை வாழ வைப்போம் என்று பேசுவதற்கு வெட்கமா இல்லை? எப்படி பேசுவீங்க? எப்படி பேசுறது? தமிழின் நாட்டில் வாழாத தமிழ் தமிழர் நாட்டில் எப்படி வாழும்? எப்படி வாழும்? எல்லா மொழியும் தான் இருக்குது. பாருங்களேன், இப்ப எல்லா மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. எல்லா மொழியும் A for apple, B for ball, C for cat, E for elephant என்று பொருளுக்கு பெயர் சொல்லும். ஆனால் அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல் என்று வாழ்க்கைக்கு பொருள் சொல்லுகிற ஒரே மொழி எங்கள் தமிழ் மொழி. அந்த மொழியை வழிபாட்டு தளத்தில் இல்லை, வழிபாட்டு மொழியில் இல்லை, தமிழ்நாட்டில் தமிழ் கற்றால் சாப்பாட்டிற்கு வழி இல்லை என்கிற இழி நிலையில் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு எப்படி வாழ வைப்பீங்க? எப்படி வாழ? அதற்கு ஒரே வழிதான் இருக்கு. என்ன செய்யணும்? நம்ம வயிற்றுக்கு சோறு திங்கணும். சத்தியமா நம்ம சோறு திங்கணும். ஒயிட் ரைஸ் சாப்பிடக்கூடாது. பேருந்துல பயணிக்கணும், பஸ்ல போகக்கூடாது, மகிழுந்துல பயணிக்கணும், கார்ல போகக்கூடாது. நன்றியை மறந்துவிட்டு thanks சொல்லி திரியக்கூடாது. தமிழில பேசணும். நாம பேசுறோம் இந்த மொழி தமிழர் நிலத்தில், தமிழ் இனத்தில், தமிழனாக பிறந்த நாம் இந்த மொழியை பேசி பெருமைப்படுத்தவில்லை என்றால் வேறு எவன் பேசுவான்? எவன் பேசுவான்? நாம தான் பேசணும்.
பின்னாடி தள்ளனா
என் அன்பு உறவுகளே, முதலில் நீங்கள் பேச தொடங்குங்கள், தமிழில் பேச தொடங்குங்கள், தொடங்குங்கள்.
ஸ்டாண்டு பின்னாடி தள்ளலாம்.
பேச பேச தமிழில் பேச தொடங்குங்கள். ஆரம்பத்தில் சற்று கஷ்டமாகத்தான் இருக்கும். பேச தொடங்குங்கள். தமிழ் உங்கள் நாட்டை ஆளும். தொடர்ந்து பேசுங்கள், தமிழ் இந்த நாட்டை ஆளும்.
பண்ண புகைப்படம் கிளீனாக வரும். கொஞ்சம்
தொடர்ந்து பேசுங்கள். நாம் பேசவில்லை என்றால் இந்த மொழி அழிந்து போகும். இந்த மொழியை அழிவிலிருந்து மீட்பதற்கு பிரசுரிக்கப்பட்டவர்கள் தமிழராக பிறந்த நாம் தான் என்பதை என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ளணும். உங்களை மீட்பதற்கோ என் தம்பி தங்கைகளே, உங்களை மீட்பதற்கோ உங்களை பாதுகாப்பதற்கோ 1000 இறை தூதர்கள் வரலாம், வரலாம். ஆனால் இந்த மொழியை பேசுவதற்கும் பாதுகாப்பதற்கும் படைக்கப்பட்ட ஒரே இறை தூதர்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளாக நீங்கள் தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த தமிழ் நிலத்தில் பிறந்த தமிழராக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த மொழியை பாதுகாக்க பிறந்த இறை தூதர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். நாம பேசுறது வேற யார் பேசுவா இந்த மொழியை பற்றி? வேற யார் பேசுவா? இப்போ பேசுறேன்னா இப்ப எங்க பார்த்தாலும் எல்லாத்துக்கும் பேர்காரன். தங்கச்சி கூட சொல்லிச்சு, எங்க பார்த்தாலும் கருணாநிதி பேர் வைக்கிறாங்க, சிலையை வைக்கிறாங்க. அதை அப்படிதான் வைக்கணும். ஏன்னா தமிழனுக்கு இப்ப எழுத படிக்க தெரியல, எழுத படிக்க தெரியல. இப்ப சீக்கிரம் மது பாட்டில் எடுத்துட்டேன்னு வச்சுக்குவேன், அதுல வந்து குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நாட்டை கெடுக்கும் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதை அவன் சரியாம படிக்க தெரியாம குடிக்க ஆரம்பிச்சுட்டான். உடனே சிகரெட் பாக்கெட்ல என்ன பண்ணாங்க, நீங்க புகைப்பிடிப்பது உடல் நலத்திற்கு கேடு அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. இல்ல எழுதி வச்சா படிக்க மாட்டான், படத்தை போடுங்கன்னு சொல்லி இப்ப கேன்சரோட படத்தை போட்டு வைக்கிறான். ஏன் அந்த படத்தை பார்த்தாலே 4 பேர் திருந்த மாட்டாங்கன்னு தான். அது மாதிரிதான் திருடர்கள் ஜாக்கிரதை நீ எழுதுனா அவனுக்கு படிக்க தெரியாது. அப்ப கருணாநிதி சிலையை வச்சா ஓ இங்க திருடக்கூடாது, திருடர் ஜாக்கிரதையா இருக்குன்னு தெரிஞ்சுக்குவான். அதுக்கு தான் வைக்கிறாங்க. நீங்க தப்பா புரிஞ்சுட்டுனா அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. அன்பு உறவுகளே, ஒரு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா திராவிட மாடல் தான், மாடல் தான் அது. என் அன்பு உறவுகள், என் தம்பி தங்கைகள், அடுத்த தலைமுறை பிள்ளை, உங்களை நம்பித்தான் நாங்கள் இங்க தெரு தெருவாக கத்திட்டு இருக்கிறோம். இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. இந்த நீர்நிலைகள் அழிவதை பற்றியோ, இந்த இயற்கை வளங்கள் கொள்ளை போவதை பற்றியோ எதை பற்றியுமே கவலைப்படாத அரசு இந்த அரசு. இது அரசுன்னு சொல்றதை விட தரிசு அப்படின்னு சொல்றதுதான் சரியா இருக்கு. நாங்கள் சாகுவரை திமுக, நமக்கு தேர்தல் வந்துருச்சு, நமக்கு ஓட்டு போட காசு தரான், குடிக்க சாராயம் தரான், நைக்கு திங்கிறதுக்கு ஊறுகாய் தரான், புது சட்டை தரான், அதனால் இவர்கள் நம்பி வாக்கு செலுத்துகிற என் அன்பு உறவுகள், என் அண்ணன் தம்பிகள், சாகுவரை திமுக, சாகுவரை அதிமுக என்று நம்பி வாக்கு செலுத்துகிற எம் இன சொந்தங்கள், ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள்.
ஆடுகளை மஞ்சளில் நீராட்டுவது திருவிழாவிற்காக அல்ல, வறுவலுக்காகத்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாள் புடிச்சு வெட்டாம விட மாட்டான். அதற்கு அரசு தயாராகவே இருக்கு. எத்தனை கோடி செலவு பண்ணாலும் உங்களை வெட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டான். 1000 ரூபாய் இன்னைக்கு பெருசா தெரியல ஆட்டுக்கு. மஞ்சள் நீர் தெளிக்கும் போது ஓ நம்மளை குளிப்பாட்டுறான்னு நினைக்கலாம். கூட்டு போய் வெட்டும் போதுதான் தெரியும் நம்மளை வறுக்க போறாங்க. அப்படிதான் இப்ப வறுத்துட்டு இருக்காரு 2.5 வருஷமா. போதெல்லாம் தேர்தல் வரும்போது எந்த போராட்டம் இருந்தாலும் ஐயா ஸ்டாலின் போய் நிற்பாரு. இப்ப எந்த போராட்டம் இருந்தாலும் வெளியூருக்கு போயிடுறாரு. அதனால நான் சொல்றேன், என் அன்பு தம்பி தங்கைகள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் நமக்கானவர்கள் அல்ல. இந்த நிலம் வாழ வேண்டும், இந்த இனம் வாழ வேண்டும், இந்த மண் வாழ வேண்டும் என்று நினைக்கிற என் அன்பு தம்பி தங்கைகள், இந்த முதலில் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் பேரன்போடு நேசிப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். 18 வயதில் தான் விரும்பிய பெண்ணை மணமுடிக்க முடியவில்லை என்பதற்காகவும், தான் விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கவில்லை என்பதற்காகவும் தங்கள் உயிரையே விலையாக கொடுத்த அந்த மா மனிதர்களின் நெஞ்சிலே எரிந்து கொண்டிருந்த அடங்கா பெரும் நெருப்பை அணைந்து விடாமல் பாதுகாக்கின்ற பெரும் பொறுப்பை காலம் நமக்கு கையளித்திருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அந்த பெரும் பொறுப்பை, அந்த அணைந்து விடா அந்த பெரும் நெருப்பை அணைந்து விடாமல் பாதுகாக்கின்ற பெரும் பொறுப்பை நாம் சுமந்து நிற்கிறோம். அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த நிலங்களும் நீர்நிலைகளும் ஆறுகளும் அருவிகளும் ஏரிகளும் குளைகளும் குட்டைகளும் இயற்கை வளங்களும் பாதுகாப்பதற்காக போய் சேர வேண்டும் என்றால் நீங்கள் சென்று சேர வேண்டிய ஒரே இடம் நாம் தமிழர் கட்சி தான். அதை விட்டா வேற வாய்ப்பே இல்லை, வேற வாய்ப்பே இல்லை, வேற வாய்ப்பு இல்லை. அதனால என் தன்னன் தம்பிகள் இந்த அரசியல் மாற்று அரசியலுக்கு வலு சேர்ப்பதற்காக இதை எங்கள் முன்னவர்கள் சொன்னதுதான் உங்களுக்கு நான் சொல்லுகிறோம். அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அதை மேவிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய் என்று நமது முன்னவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அவர் சொல்லிட்டு செத்துட்டா நாம செஞ்சுட்டு தான் சாகிறோம். நாம் தமிழர்.